விடுவது போன்று உனது பொறுப்பு அனைத்தையும் பகவானிடம் ஒப்படைத்துவிட்டு அவனையே சார்ந்திரு. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணன்.
உபதேச மஞ்சரி. மனிதனுக்கு மன அமைதியை தருவதுதான் மதத்தின் அடிப்படை லட்சியமாகும். சுவாமி விவேகானந்தர். மனிதனுக்கு மன அமைதியை தருவதுதான் மதத்தின் அடிப்படை லட்சியமாகும். சுவாமி விவேகானந்தர்.
கடவுளை சரணடைந்தவன்தான் காப்பாற்றப்படுவான். அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார். கடவுளை சரணடைந்தவன்தான் காப்பாற்றப்படுவான். அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார்.
ஓம் வணக்கம். உபதேச மஞ்சரி. அன்பு உயிரை ஓம்புகிறது, வெறுப்பு அழிவை உண்டு பண்ணுகிறது. சுவாமி சித்பவானந்தர். அன்பு உயிரை ஓம்புகிறது, வெறுப்பு அழிவை உண்டு பண்ணுகிறது. சுவாமி சித்பவானந்தர்.
உபதேச மஞ்சரி. அன்பின் மூலமாக செய்யப்படும் ஒவ்வொரு காரியமும் ஆனந்தத்தை கொண்டு வந்தே தீரும். சுவாமி விவேகானந்தர். அன்பின் மூலமாக செய்யப்படும் ஒவ்வொரு காரியமும் ஆனந்தத்தை கொண்டு வந்தே தீரும். சுவாமி விவேகானந்தர்.
ஓம் வணக்கம். உபதேச மஞ்சரி. தனது இயல்புக்கு ஒப்ப ஒவ்வொரு மனிதனும் பெருமகனாக வேண்டும். சுவாமி சித்பவானந்தர். தனது இயல்புக்கு ஒப்ப ஒவ்வொரு மனிதனும் பெருமகனாக வேண்டும். சுவாமி சித்பவானந்தர்.
கடவுளை எல்லாரிடத்திலும் எப்பொருளிலும் காண்பவனே கடவுள் பக்தன். சுவாமி சித்பவானந்தர். கடவுளை எல்லாரிடத்திலும் எப்பொருளிலும் காண்பவனே கடவுள் பக்தன். சுவாமி சித்பவானந்தர்.
மஞ்சரி. இறைவனிடம் நம்பிக்கை இல்லாததுதான் மனிதன் படும் துன்ப காரியங்களுக்கெல்லாம் காரணம். பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர். இறைவனிடம் நம்பிக்கை இல்லாததுதான் மனிதன் படும் துன்ப காரியங்களுக்கெல்லாம் காரணம். பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர்.
வணக்கம். உபதேச மஞ்சரி. உனக்கு கர்வம் உண்டாகுமானால் நான் இறைவனின் அடிமை, நான் இறைவனின் குழந்தை என்ற நினைவால் கர்வம் எழட்டும். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். உனக்கு கர்வம் உண்டாகுமானால் நான் இறைவனின் அடிமை, நான் இறைவனின் குழந்தை என்ற நினைவால் கர்வம் எழட்டும். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர்.